ஹலோ கார்த்திக், கண்டினியூஸாக நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு பிஸ்னஸ் பர்சன் கிட்ட கண்டிப்பாக சில விஷயம் கேட்டு தான் ஆகணும். சென்னையை தாண்டி பார்க்கும்போது, சென்னைக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர் தான் அதிக பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதுல இருந்து சில கேள்விகள் இருக்கு.
கோயம்புத்தூர் வந்துங்க பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா it's India லெவலே சொல்லலாம். நம்ம ஸ்டேட் லெவலில் வந்து நம்ம நெக்ஸ்ட் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல தேவை கிடையாதுங்க. கோயம்புத்தூர் வந்து இந்தியா லெவலில் ஹெவி பொட்டன்ஷியலுங்க. Gold, silver, lathe, grinder manufacturing, குடிசை தொழிலாகட்டும், எனி திங் you say எல்லாமே ஒரு ஓரளவுக்கு மேலே தான் இருக்கிறோம் நாங்கள் ஆக்சுவலி கோயம்புத்தூர்.
நீங்க நார்மலாவே சொல்றீங்க கோயம்புத்தூர் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. நடுவில் நம்ம பார்க்குறோம், இப்போ மத்திய பிரதேசம் சிஎம் கூட வந்திருந்தாரு, கம்மி லாஸ்ட் வந்து ஜூலைல வந்திருந்தாரு. அப்போ வந்து நிறைய பிசினஸ் பர்சன்ஸ் எல்லாம் பார்த்து சொல்லும்போது கூட அவர் அந்த ஸ்டேட்ல வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்க ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறோம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எப்படி அந்த அப்ரோச் வந்து இங்க எஸ்பெஷலி கோயம்புத்தூர் கிட்ட வந்தது ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
இது எல்லாமே வந்து ஒரு ஒரு வின்வின் தாங்க. அவங்க ஸ்டேட்டில் வந்து வேலைவாய்ப்பு ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பவர் ப்ரைஸஸ், லேண்ட் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்குது கம்பேர்ட் டு மத்திய பிரதேஷ். ஸோ அவங்க வந்து ஒரு ஆஃபர் தராங்க நமக்கு.
ஓகே
எனி இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நீங்கள் வாங்க, பவர் தரோம், ஃப்ரீயாக பவர் தரோம், லேண்ட் தரோம், உங்களுக்கு செட்டப் தரோம், மேன் பவர் தரோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட் வந்து அவங்க ஸ்டேட் பீப்புளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கிறது அவங்க நோக்கமாக இருக்கும். நம்ம எக்ஸ்பேன்ஷன், ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணும்போது நம்ம வந்து புது இடத்துல போகும்போது நமக்கு எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கும்.
ஓகே
அதனால ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. அது எந்த அளவுக்கு வந்து ஸ்டேட் வந்து அதுக்கு அப்ரூவல் தராங்க அப்படின்னு பார்த்துட்டு it is a very very good opportunity.
Okay. So இதில் இன்னொரு பாயிண்ட் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு தாட் என்ன இருந்தது அப்படின்னா, எஸ்பெஷலி இப்போ திருப்பூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் ஈரோடு, இங்கெல்லாம் வந்து பல கம்பெனியில் கவர்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க வந்து நிறைய பேர் நார்த் இந்தியன் தான் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. பட் நிறைய பேர் திரும்ப போயிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ யூபிக்கெல்லாம் போயிட்டாங்க அயோத்தியா டெம்பிளுக்கு அப்புறம் சொல்லிட்டு. அது அதோடைய இம்பாக்ட் எப்படி இருக்கு இங்கே?
நீங்கள் இந்த நார்த் இந்தியன் சவுத் இந்தியனுங்கிறதுங்க நம்ம பேசுறது பதில் Indians from north, Indians from south அப்படி பேசிட்டோம்னா பல பிரச்சனை சால்வ் ஆயிரும். மொத்தமாக நம்ம நாடான் தான் பார்க்கணும். நம்ம நம்ம வந்து எவ்ரி எல்லாரும் இந்த நாட்டின் பிரஜைகள். இப்போ இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறோம். உள்ளூர்காரங்க வந்து நார்த்லேருந்து சவுத்துக்கு வந்தால் we make some ஒரு சென்சேஷன்லாம் பார்க்குறோம். பட் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இங்கே இப்போ நம்ம பீப்புளும் நார்த்தில் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் மும்பை மும்பை போனீங்கன்னா தமிழ் பீப்புளுக்கு தனி ஏரியாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே நம்ம தமிழ் பீப்புள் சரௌண்டிங் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே
பட் அங்கே இப்போ நம்ம அங்கே போய் அடி வாங்க அங்கே அடி வாங்க முடியுமா? It's all mutual தாங்க. அவங்களே இங்கே வேலை செய்கிறாங்க, நம்மளும் அங்கே போய் வேலை செய்கிறோம். டிஃபரன்ஸ் வந்து எதுக்கு வருதுன்னா it's all political threat தாங்க இது.
ஓகே
மற்றபடி அரசாங்கமும் ஒன்றும் இது இது வந்து வேண்டாம்னு சொல்ல கிடையாது. அரசாங்கமும் இது இதுக்கு வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் தரணும், இது வந்து இவங்களுக்கு இவங்களுக்கான்னு சொல்லி அவங்கள யாரும் பேச கிடையாது. நடுவில் இருக்கிற பொழுது போகாத மக்களுக்கு வந்து இந்த ஒரு சென்சிட்டிவாக ஒன்று பேசணும், நம்ம ஹைலைட் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு காஸ்ட். கடைசியில் பார்த்தா ஒரு யார் பேசுகிறாங்களோ அவங்ககிட்டயே ஒரு நூறு இந்தியன்ஸ் ஃப்ரம் நார்த் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இன்டைரக்டா.
ஓகே
சும்மா எல்லாம் சபையில பேசுவாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ அகெயின் யூபிக்கு நிறைய பேர் போறாங்க அப்படின்னா அங்கேயே வேலை வாய்ப்புகள் வந்து விதவிதமாக ஜே ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு.
ம்
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நார்த்லேயும் வந்து எக்ஸ்பான்ஷனு, ரோட் டெவலப்மெண்ட்டு, பெரிய பெரிய ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆப்பிள், சாம்சங், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் அங்கேயும் ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கு.
ம்.
ஸோ இப்போ பீப்புள் வந்து அங்கேயே ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குங்க.
ஓகே.
மொத்தமாக வந்து இந்தியா பூராமே சோம்பேறி இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சா அது ஹாப்பி தாங்க.
அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, அப்படிதாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியா பூரா அப்படின்னு எடுக்கும்போது இப்போ யூஎஸ் எலெக்ஷன்ல பார்த்துருப்பீங்க நீங்க, பிரசிடென்ட்டாக வந்துட்டு ட்ரம்ப் தேர்வாகியிருக்காரு இல்லையா?
ஆமாங்க.
ஸோ அதனுடைய இம்பாக்ட் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கும்? நெக்ஸ்ட் லெவல் ஒரு க்ரோத் அப்படின்னு பார்க்கும்போது tie up India and U S அப்படி எடுத்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சரிங்க, நம்ம இன்னைக்கு அரசாங்கம் அப்படிங்கிறது யூஎஸ்ல வந்துடுச்சு. யார் வந்தாலும் சரிங்க, இன்னைக்கு இந்தியாவை வந்து எந்த கண்ட்ரினாலையும் வந்து உரச கூட முடியாது. நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். அது வந்து இப்போ ரீசெண்டாக டென் டு டுவெல் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். இப்போ ஜோ பிடன் இருக்கிறனாலோ இல்லை ட்ரம்ப் வந்தனாலேயோ இல்லை வந்து சைனால வந்து வேற கவர்மெண்ட் மாறினாலும் நமக்கு ஒன்றும் டிஃபரன்ஸ் தர போகிறது கிடையாது. ஏன்னா நமக்கு எல்லா கண்ட்ரிக்கும் நமக்கு தேவை. நம்ம நம்ம பாப்புலேஷனும் நம்ம பிரெயின், நம்ம நாலேஜ், அந்த ரன்னிங் மிஷின் சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையும் எல்லா கண்ட்ரிக்கும் தேவை.
ம் ம்
இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு வந்துங்க மணி மேக்கர்ஸ் நம்ம. அதாவது நல்லா இருக்குங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கூட இருக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா ட்ரம்ப், மோடிஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட நிறைய இடத்துல பார்க்குறோம். பட் அவர் வந்து ஒயிட்டிஷ்க்கு வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு. பட் மைட் பி எல்லா சுச்சுவேஷன் மாறிடுச்சுல்ல. இப்போ ஒரு அவருக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கேப் ஆயிடுச்சுல்ல.
ம்
ஸோ அவரும் கொஞ்சம் பிளெண்ட் ஆகி விசாஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விசா விடலாம், நிறைய பேர் வந்து போகலாம் அமெரிக்காவுக்கு, அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் கிரியேட் ஆகுங்க கண்டிப்பாக. இப்போ உலக உலக போர் நடக்கும்னு சொல்லிட்டு பயமுறுத்திட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காம சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் செட்டில் ஆகுங்க.
ஸோ அப்போ புத்தின் ஒரு பக்கம், மோடி அவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப், இந்த காம்போ வந்து நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா? வேர்ல்டு வைட்
சூப்பராக இருக்குங்க. இன்னும் சைனா கூட சேர்ந்துப்பாங்க. ஏன்னா வழி இல்லைல்ல இன்னைக்கு.
ம்
நான் சொல்றேன் பார்த்தீங்களே, எதிரியா இருந்தாலுங்க நம்ம உடனே சண்டை போட்டு அழிச்சிடக்கூடாதுங்க. ஒரு டைலாக்ல இருக்கணும். எதிரியா இருந்தாலும் ஒரு டைலாக்ல இருக்கணும். அப்பதான் வந்து எல்லாருமே முன்னேறுவோம்.
ம் அப்படின்னு
சண்டை போடாம இருந்தாலே போதும். சண்டை போடலாங்க, ஒரு டைலாக்ல இருக்கணும், அவ்வளவுதான். இன்னைக்கு எல்லா கண்ட்ரியுமே வந்து இப்போ எல்லாம் போர் நடத்தாங்க, விமானப்படை தாக்குதல் நடத்தாங்க, வேற வேற தாக்குதல் பண்ணாங்க.
ஓ கரெக்ட்.
இது எல்லாமே ஒரு டைம் பீயிங் அவங்க அவங்க ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு நடந்திருக்கு. இனிமேல் ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு எங்கேயாச்சும் ஏதாச்சும் இருக்கணும் இல்ல.
ஆமா, இப்போ இந்திய எல்லையில இருந்தும் சரி, அப்போ அதே மாதிரி சைனா எல்லைன்னு பார்க்கும்போது எல்லாமே பேக் எடுத்துட்டாங்க அந்த இடத்துல.
ம் ஆமாங்க, ஆமா கண்டிப்பாங்க.
அதை சொல்ல வரீங்க கிட்டத்தட்ட. இப்போ நீங்க பிஸ்னஸ்ல இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எக்ஸ்போர்ட் அதையும் உங்களுக்கு தெரியும், gold அண்ட் சில்வர்ஸ்லேயும் இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த பிஸ்னஸை இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க, அந்த டெவலப்மெண்ட் எப்படி இருக்குங்க ஆக்சுவலாக?
அதாவதுங்க வால்யூம் வைஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குங்க டோட்டல் இண்டஸ்ட்ரி. இன்னைக்கு வந்து gold வந்து பார்த்தீங்கன்னா பவுன் வந்து முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் இருந்திருக்கு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி.
ஓகே
இன்னைக்கு தங்கம் பார்த்தீங்கன்னா பவுன் வந்து near about sixty two thousand இருக்கு. வெள்ளி பார்த்தீங்கன்னா நூறுரூவா இருக்கு, டபுள் ஆயிருக்கு. வால்யூம் வந்து அப்படியே கம்மியாக இருக்கு. அதாவது வந்து குவான்டிட்டி வைஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் மக்களோட ஹேபிட் என்னன்னா அஞ்சு பவுன் பத்து பவுன் இருபது பவுன் வாங்குற ஹேபிட் இருக்காதுங்க. அவங்க ஹேபிட் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கணும், பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கணும், பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கணும், இந்த ஹேபிட் அவங்களுக்கு இருக்கும். அந்த பணத்துக்கு எவ்வளவு பவுன் வாங்கணுங்கிறது தான் அவங்களோட தாட் இருக்குங்க. இப்போ வராங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன். பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு முப்பது பவுன் வாங்குறாங்க வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பதினஞ்சு பவுன் தான் வாங்க முடியும்னா அந்த பதினஞ்சு பவுன் தான் சேல்ஸ் ஆகும். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து முப்பது பவுன் சேல் ஆச்சு. இன்னைக்கு வந்து பாஞ்சு பவுன் பதினெட்டு பவுன் தான் சேல் ஆகும். அதாவது வந்து கேஷ் வேல்யூ பாத்தீங்கன்னா அதே பிசினஸ் இருக்குங்க. வால்யூம்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்குங்க.
ஓகே. அப்ப எப்படிங்க இப்போ கேஷ்ல மட்டும் அதே லெவல் இருக்கு அப்படின்னா, அப்போ ஒருத்தரோட டெவலப்மெண்ட் அப்படி பார்க்கும்போது, எக்கனாமிக் குரோத்னு பார்க்கும்போது அப்போ அதே லெவல் தான் மெயின்டைன் ஆகுது எடுத்துக்க முடியுமா? இருப்பாங்க
மக்கள் வந்து தங்கம் வெள்ளி வாங்காதனால வந்து வளர்ச்சி அடையலைங்கிறது வந்து அது வந்து ஒரு மித்து. மக்கள் வந்து எல்லா விஷயத்தையும் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கொரோனா முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேவிங் மோடு, இடம், நிலம், தங்கம், வைரம் எல்லாம் ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்கணும், அப்படியே போட்டி.
ம்.
அதாவது வந்து எனி எனி லேடிஸ் இந்த India they will have one habit. சேகரிப்பு கூட கிடையாது, என்ன சொல்ல, ஒரு லைப்ரரி மாதிரி வச்சுட்டே இருக்கணும். அது அஞ்சு போனோம், பத்து போனோம், இருபது போனோம்.
ம்.
பட் இன்னைக்கு வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் டெவலப் ஆயிருக்கு, அப்புறம் லாவிஷ் எக்ஸ்பென்ஸ் செலவு ஜாஸ்தியாக இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டு, ஃப்ளைட்டு, உலகம் சுற்றுறது இதெல்லாம் நிறையா டெவலப் ஆயிடுச்சு, கேம்ஸ் நல்லா டெவலப் ஆயிருக்கு. இந்த மாதிரி வேற வேற கார்னர் வந்துருச்சு இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மக்களுக்கு.
ஓகே.
அதாவது மோகம் கம்மியாகலன்னு சொல்ல கிடையாது, மற்ற விஷயத்துலேயும் மோகம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு மக்களுக்கு.
ம், ம். ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ gold ரேட் வந்துட்டு ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. பட் சில்வர் பார்க்கும்போது அது ஒரு லெவலை தாண்டி போகாத மாதிரி இருக்கு. பட் லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்ல பார்க்கும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆமாங்க.
இது நம்ம இது எப்படி எடுத்து என்ன அண்டர்ஸ்டாண்டிங்ல எடுத்துக்கலாம்? இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து சில்வரோட ரேட் இன்க்ரீஸ் ஆகும் எடுத்துக்கலாமா, இல்ல gold மட்டும் போயிட்டே இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
சரிங்க, சில்வர் ஆகட்டும் gold ஆகட்டுங்க, அதாவது வந்து ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ் பின்னாடி போய் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், சில்வரு gold வந்து ஈக்குவல் கூட கிடையாது.
ஓகே.
சில்வர் வந்து ஒரு படி மேலேயும் gold கீழே இருந்தது. அந்த மாதிரிலாம் ஹிஸ்ட்ரி இருக்குங்க.
அப்படி இருந்திருக்கு.
மக்கள் நம்மளாம் டிசைட் பண்ணுறாங்க, நம்ம நம்ம என்ன டிசைட் பண்ணுறோமோ அந்த அதுக்கு வேல்யூ இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நம்ம கோல்டுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு கிரேஸ் உலகம் பூரா, அது வேல்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சு, ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில்வர் மேலேயும் மோகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி சில்வரில் வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு நிறையா வந்து கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So solar energy, electric vehicle, electronics இதெல்லாம் சில்வர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த குவான்டம் ஆஃப் யூசேஜ் வந்து சில்வர்லையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால சில்வர் ப்ரைஸ் ஏறிட்டே இருக்கு. One is because of the commercial demand, one because of the trade, industrial ட்ரேடுங்க.
in Okay. இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்ல எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ gold வாங்கக்கூடியவங்க வந்து காமனா மக்கள் வாங்குறாங்க. அது வந்து ஒரு பர்சனல் யூசேஜுக்காக இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இருக்கு. சில்வர் வந்து இப்போ நீங்க சொல்ற மாதிரி கமர்ஷியல் டிமாண்ட் இருக்குன்னு சொல்ல வரீங்க. இண்டஸ்ட்ரியிலும் யூஸ் பண்றாங்க, மக்களும் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அதோடைய நெக்ஸ்ட் லெவல் டெவலப்மெண்ட் வந்து ஆகாம தானே பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆகாதுல்ல, போகாதுல்ல, சில்வர் ரேட் இன்க்ரீஸ் ஆகாதுல்ல?
சரிங்க, இது அதாவது சில்வரும் gold ஆகட்டும், இது வந்து ஒரு மைன்லேருந்து வர்றது தான். அதாவது வந்து தண்ணி மாதிரி தான் இது ஊறிட்டே இருக்கும். இந்த டிமாண்டு சப்ளை எல்லாம் பார்த்தீங்கன்னா it it is a lobby. அதாவது வந்து இது வந்து ஒரு பெரிய லாபிங்க.
ம்.
அது நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்டாக பேசலாம். அது இன்னைக்கு வந்து ரேட்டை கண்ட்ரோல் பண்ணுறதும், மைனிங்கை ஸ்டாப் பண்ணுறதும், டிமாண்டை சப்ளை வந்து பேரிட்டி மெயின்டைன் பண்ணுறது தான் இதோட மோ மோகம்.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மைனிங் பண்ணும்போது இன்னைக்கு gold மைன் பண்ண கிடைச்சிட்டே தான் இருக்குது, சில்வரும் கிடைச்சிட்டே தான் இருக்குது, எனி மெட்டல் கிடைச்சிட்டு இருக்கு, கிடைக்காத பொருள் ஒன்றும் கிடையாது.
ம்.
இப்போ வந்து எங்க இப்போ எங்கேயுமே மைனிங் ஸ்டாப் பண்ண கிடையாது, எங்கேயுமே வந்து புது மைனிங் ஓப்பன் ஆகாமல் இல்லை, புது புது மைனிங்கும் ஓப்பன் ஆகுது, பழைய மைனிங்கும் இன்னும் டீப்பாக போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம கண்ட்ரியில் கிடையாது, வேற வேற கண்ட்ரியில் போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கொலம்பியா, பொலிவியா, பெருவெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது, நல்லா டீப் டீப்பாக போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு கிங் மேக்கர்ஸ், லாபி மேக்கர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து ஒரு மைனை வந்து அவங்களாவே வந்து டாமினேட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு கண்ட்ரியை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கானா எடுத்துக்கோங்க, பெரு எடுத்துக்கோங்க, அந்த கண்ட்ரியை அவங்க வந்து வளைச்சு போடுவாங்க.
ஓகே.
அந்த அளவுக்குலாம் மசில் பவர் இருக்கிறவங்க இதெல்லாம் செய்யலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த லாபி, இந்த gold ரேட்டு சில்வர் ப்ரைஸ் இறக்கவே மாட்டாங்க. Because அவங்க ஸ்டாக் நிறைய இருக்கு.
ம்.
அவங்க அவங்க திருப்பி திருப்பி வாங்குறதுக்கு மசில் பவர் இருக்கு. தங்கம் கீழே வாங்கிட்டு வந்துருக்காங்க, கீழ் ரேட்ல வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அகெயின் மசில் பவர் வச்சு வாங்குறாங்க. இப்போ அகெயின் ரேட் இறங்காதுங்க, they will hold it.
இப்போ சில்வர் பார்க்கும்போது ஒரு கிராம் வந்து ஒரு eighty six rupees eighty two அந்த ரேஞ்சுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்தது. இப்போ இந்த டூ மந்த்ஸ்ல வந்துட்டு இப்போ ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணி போயிருக்கு இல்லையா?
ம் ஆமாங்க,
ஸோ அந்த டைம்ல கோ சில்வர் வாங்கினவங்களுக்கு வந்து இப்போ பயங்கர லாபமா இருக்கும், ஓகே தான். ஆனா சடனா இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த இடத்துல இப்போ எப்படிப்பட்ட லாபி இருக்குன்னு எடுத்துக்கலாம், இல்லை ஃபர்தராகவும் இன்க்ரீஸ் ஆகுமா?
டிமாண்டுங்க. சரி, நீங்க வாங்குறதுனால தான் ரேட் ஏறுதுங்க.
அப்போ இந்த டூ மந்த்ஸ்ல யார் அப்படி வாங்கியிருப்பாங்க ரேட் ஏறி?
மக்கள் தான் இந்தியா பூரா வாங்கியிருக்கிறாங்க, சைனா வாங்கியிருக்காங்க, டர்க்கி வாங்கியிருக்கிறாங்க.
எனி ஸ்பெசிஃபிக் ரீசன்? ஏன்னா gold ஒரு பக்கம் இருக்கும்போது திடீர்னு சில்வர் மேல டிமாண்ட்
சரிங்க, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சென்செக்ஸ் எடுத்துக்கோங்களேன், அப்படியே மெதுவாக ஏறிட்டே இருக்கும்.
ம்
டக்குன்னு வந்து ஒரு அடி அடிச்சானா டவுன் ஆயிரும்.
டவுன்
அதாவது ஏறும் போது பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் வரும், இறங்கும் போது ரத்த கண்ணீர் தான் வரும்.
ம்
ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட என்ட்ரி பண்ணுவாங்க, ஒரு இடத்துல எக்ஸிட் ஆவாங்க.
ம்
அந்த இடத்துல அவங்களுக்கு கான்ஃபிடன்ட் வர வரைக்கும் அந்த ஃபண்டு பூரா எங்கே டெப்ளாய் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க சில்வர் வந்து இந்த வெசல்ஸ், ஆர்டிஃபேக்ட்ஸ், இந்த gold jewellery அப்படி கிடையாதுங்க. அதுக்கு மேலே பாண்ட் இருக்கு, அதுக்கு மேலே வந்து gold புல்லினா வாங்கி வைக்கலாம்.
ஓகே.
ஒரு ஒரு பணம் என்ட்ரி ஒரு என்ட்ரி பண்ணுறோம் வேற பிஸ்னஸில், எக்ஸிட் ஆகிறோம், அப்போ அந்த பணம் இருக்கு.
ம் ம்
அப்புறம் வந்து அந்த இங்கே சென்டிமெண்ட்டும் இருக்கு. அப்போ என்ன செய்வாங்க மக்கள்?
ம்
சரி வாங்குங்க, ஒரு இடம் விற்கிறாங்க, ஒரு ஐம்பது பவுன் வாங்குங்க அப்படிம்பாங்க. திருப்பி அவங்களை எப்போ ரெக்யர்மெண்ட்டோ அப்போ தங்கத்தை வச்சுட்டு பண்ணுவாங்க.
ஓகே, நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே வந்துடலாம். gold அண்ட் சில்வர் இது ரெண்டும் பார்க்கும்போது எதில் இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டர் நினைக்கிறீங்க?
இப்போ நான் வந்து எங்ககிட்ட சில்வர் கடையும் இருக்குது, gold கடையும் இருக்குது.
ம்
இங்கே சில்வர்களை உட்காந்து பேசினா என்ன பதில் சொல்றது உங்களுக்கு? பட் இருந்தாலும் நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், gold is always gold தாங்க, அதில் டவுட் கிடையாதுங்க.
ஓகே
அதோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதோட ப்ரைடு, அதோட எமோஷன்ஸ் எல்லாமே வந்துங்க வேற லெவல் இருக்குது. அதெல்லாம் சில்வர் வந்து இப்போ வந்து ரிச்னஸ் காட்டுது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள வந்து பூஜை அறை இருக்குன்னா அந்த பூஜை அறை வந்து வேற மாதிரி டெக்கர் பண்ணலாம், ஹால் டெக்கர் பண்ணலாம், எல்லாம் சில்வர் சோஃபா, சில்வர் ட்ராலி என்னென்னமோ இருக்கு வந்துடுச்சு நம்ம கடையில் எல்லாரும் இருக்கு. அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஓகே,
அது வந்து ஃபார் எமோஷன்ஸ், இது ஃபார் எக்ஸ்ப்ளோரிங் அப்படி வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சுக்கலாம். பட் சில்வர் ஜுவல்ஸ் நிறைய வச்சிருக்கீங்களா?
சில்வர் ஜுவல்ஸ் ஏறாலும் வந்துடுச்சுங்க இன்னைக்கு ட்ரெண்ட் வந்துங்க. அதாவது ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்கும் லேடிஸ்க்கு வந்து, நான் வந்து gold தான் அணிவேன், நான் நான் சில்வர் அனுப்பிச்சா எனக்கு இமேஜ் போயிடும் அப்படின்னு.
ம் ம்
இப்போ நாங்களே கஸ்டமர்ஸ்ட்ட பேசணும், நானே சொல்லுவேன் நான், அக்கா எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, பெருமையா அணிங்க, அதுவும் ஒரு மெட்டல் தானே, சில்வர் ஒரு மெட்டல் தானே, அதுவும் வந்து ஒரு ஒரு காலத்துல வந்து ரெண்டும் ஈக்குவலாக இருந்த ரேட்டு தான்.
ம் ம் என்ன சொல்லுவோம், சில்வரோட gold கம்மியா
நான் என்ன சொன்னேன் அவங்ககிட்ட, நீங்கள் கான்ஃபிடண்டாக போடுங்க, எது போட்டிருக்கீங்களோ சொல்லுங்கள், என் வேற சில்வர் ப்ரௌடாக சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ வெரைட்டிஸ் கிடைக்கும், எத்தனை வேரியன்ஸ் கிடைக்கும், அதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ நீங்கள் கோல்டில் வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வருஷத்துக்கு நீங்கள் அஞ்சு பவுன் பத்து பவுன் தான் வாங்க முடியும் அப்படின்னா இதுவும் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க.
ம்
அட்லீஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகும்போது மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். நீங்கள் போடுற ஜுவல்ஸ் தான் உங்களுக்கு இமேஜ் வராது அப்படின்னு நான் ஒரு கஸ்டமர் ஆர்கியூ பண்ணியிருக்கேன் நான்.
ஓ
அந்த இமேஜுங்கிறது உங்களுக்கு வேண்டியதான். நீங்கள் காப்பர் போட்டாலும் ரசிப்பாங்க உங்கள் க்ரௌடு. சில்வர் வந்து தைரியமாக போடுங்கன்னு நான் சொல்லுவேன். நான் gold வந்து வாங்குங்க, தப்பு கிடையாது, அதுதான் வாங்கணும். அக்கேஷனலாக இந்த வேற வேற மேட்சிங்க்கு, ட்ரெஸ் மேட்சிங்கு, சாரீ மேட்சிங்க்கு, கார்பரேட் ஈவெண்ட்ஸ்க்கும் டிஃபரன்ஸ் வெரைட்டிஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ்க்கு அந்த அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்துச்சு சில்வரில்.
ஓகே.
மக்கள் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்ல விஷயங்க. இவ்வளோ நீங்க ஓப்பனா பேசும்போது கண்டிப்பா பார்க்கக்கூடியவங்களே திங்க் பண்ற மாதிரி தான் இருக்கு. Really great. இப்போ gold பத்தி பேசும்போது அது சம்மந்தப்பட்ட இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். காமனா வந்து இந்த செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு வரைக்கும் கிளாரிட்டியே இருக்க மாட்டேங்கிறது. அது வந்து காமெடியா கூட சில விஷயங்கள் வருது. செய்கூலி சேதாரம்னா இப்போ சேதாரம் ஆச்சுல அந்த gold திரும்ப கொடுங்கன்னு கேட்கறாங்க. என்ன செய்கூலி சேதாரம்னா எதுக்காக நம்ம gold வாங்கும் போது அதுக்கும் சேர்த்து காசு வாங்குறாங்க? அதுக்கு மட்டும் கிளியரா சொல்லிடுங்களேன்.
சரிங்க, செய் கூலி சேதாரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கல்ச்சர். அதாவது வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிங்கிறது வந்து டாமினேஷன் வந்து இப்போதான் ரீசெண்டாக ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான் டெக்னாலஜி வந்து gold இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ டாமினேஷன். சில்வரில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆச்சு இவ்வளோ டாமினேஷன் வந்து. நீங்கள் நூறு வருஷம் அப்படின்னு எடுத்தீங்க, ஐம்பது வருஷம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் உட்காந்து நீங்கள் ஒரு ஆச்சாரிக்கு வேலை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரெக்கவரியே கிடைக்காது.
ம்.
இன்னைக்கு வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, மிஷினரிஸ் இருக்குது.
ரெக்கவரி கிடைக்காத செய்யும் போது கீழே விழுந்துருங்களா?
செய்யும் போது கீழே விழுகும், அதை கலெக்ட் பண்ணுறதுக்குலாம் நீ டெக்னாலஜியே இல்லை.
அதெல்லாம் வேஸ்டா தான் போயிடும்.
ஆமா, கண்டிப்பா ரோட்டுக்கு தான் போகும். பின்ன ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்படியே gold தூ தூள் தூளா விழுறது.
நீங்க ஒரு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃபேக்ட்ரி செட்டப்லாம் இருக்காது. ஒரு சின்ன பட்டறை இருக்கும், ஆச்சாரிகள் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஃபேமிலி பீப்புளாக உட்காந்துட்டு இருப்பாங்க, அங்கேயே பட்டறை இருக்கும்.
ஓகே.
நைட் வந்து அந்த அந்த மேசையை எடுத்து வச்சிட்டாங்கன்னா அது பெட்ரூமு, மத்தியானம் வந்து கட்டில நகர்த்தி வச்சிட்டாங்க கிச்சன்.
ம்.
அந்த மாதிரி தான் வந்து இது குடிசை தொழில் மாதிரி தான் இருந்திருக்கு ஒரு பீரியட் எல்லாம்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு ஆச்சாரி வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க. நூறு கிராம் நம்ம வேலை ஒரு பத்து பவுன் பாஞ்சு பவுன் வேலை கொடுக்குறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து நிஜமாவே போயிடும், ரெக்கவரியே கிடைக்காது.
ஓகே.
ஒரு பத்து நமக்கு வந்து அந்த காலத்தில் ஆச்சாரிக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் நமக்கு வேஸ்டேஜ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ த்ரீ பர்சன்ட் பங்கு வந்து ரோட்டுக்கே போயிடும். இன்னைக்கு எங்க கோயம்புத்தூர்ல சுத்தி இந்த ஆச்சாரி இருக்கிற ஏரியால பாத்தீங்கன்னா இன்னைக்கே வந்து அந்த நைட்டு வந்து நைட்டு வந்து இந்த டிச்சில் இருக்கிற எல்லா மட்டையும் எல்லாமே கலெக்ட் பண்ணி அதை செக்ரிகேட் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தங்கம் எடுப்பாங்க.
ஓகே.
ஆ, உப்பு இருக்கு.
இப்பயுமா?
அதான் அந்த காலத்துல வந்து நூறு கிராம் கிடைச்சு இன்னைக்கு ஒரு அஞ்சு கிராம் கிடைக்கும். பட் இன்னைக்கு அஞ்சு கிராம் கூட வேல்யூ தானே. அஞ்சு இன்ட்டு எட்டாயிரம்னா நாற்பதாயிரம் ஆச்சு இல்ல.
ஆமா. ம்.
ஒரு பாமர மக்களுக்கு வந்து அது ஒரு பெரிய வேல்யூ தானே. ஸோ அந்த சேதாரம் வந்து கலெக்டே பண்ண முடியாத காலத்துல இருந்தப்போ சேதாரம் சொல்லியிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து எம்சின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, ஜனங்களுக்கு புரியாது.
ம்.
இது வந்து it's a mutual, அதாவது மக்களுக்கும் புரியும் கஸ்டமருக்கும் புரியும். சேதாரம் அப்படின்னு சொன்னாதான் அது வேல்யூ. அது
ஸோ இப்போ டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு, மிஷின் சொல்றீங்க. அப்ப இன்னும் கூட அந்த மாதிரி வேஸ்ட் போறமா?
வேஸ்ட் போகாது. ஆனா அந்த வேஸ்ட்டை வந்து ரெக்கவர் பண்றதுக்கு நாங்கள் டெக்னாலஜி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
பட் பட்டறையில பண்றவங்க இன்னும் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
அவங்களும் அதை இம்ப்ரூவ் பண்ணி பண்ணிட்டாங்க. அந்த அந்த காலத்துல வேஸ்டேஜ் போச்சு, இந்த காலத்துல வேஸ்டேஜ் போகாது. அதான் ரெக்கவரி கிடைச்சிரும்.
ம்.
அந்த ரெக்கவரிக்கு நிறைய செலவு பண்றோம், அதுல எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓகே.
அந்த காலத்துல நாங்கள் ten டென் டென் பர்சன்ட்டுக்கு நாங்கள் வேஸ்டேஜ் டென் பர்சன்ட் பண்ணா த்ரீ ஃபோர் பர்சன்ட் நம்ம கைக்கே கிடைக்காது.
Because equipment மேல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
இந்த மீதி அஞ்சு பர்சன்ட் தான் அந்த பட்டக்காரங்களும் நம்மளும் எல்லாம் ஷேர் பண்ணணும்.
ஓகே.
நம்ம வெளியேருந்து பார்க்கும்போது gold இண்டஸ்ட்ரி வந்து அப்படியே உங்க உங்களுக்கு என்னப்பா அப்படிலாம் கேட்பாங்க.
ம்.
அதெல்லாம் கிடையாதுங்க. It's very very toughest work. Thin, அதாவது எத்தனை பிரச்சனை, எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ நஷ்டங்கள், எவ்வளோ துக்கம் நிறைய இருக்குங்க.
ஓகே.
அதனால வந்து இந்த வேஸ்டேஜுங்கிறது வந்து it's reasonable. அதாவது வந்து இன்னைக்கு நிர்வாகம் பண்ணோம், மெயினாக ஆச்சாரிக்கு அவங்க ஃபேமிலிக்கு, அவருக்கு அவங்க க்ரோத்துக்கு. அதுக்கப்புறம் மிடில்மேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஷோரூம். ரீட்டைல் ஷோரூமில் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வேலைக்கு இருக்கிறாங்க. சின்ன கடை எடுத்தால் அங்கேயும் ஒரு ஐம்பது பேர் வேலைக்கு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஆர்ஓஐல வரணும்னா அந்த வேஸ்டேஜுங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரெக்கவர்டு தங்கம், பட் ஸ்பெண்டிங் நிறைய இருக்குங்க.
ஓகே.
அதனால it is valid thing.
Okay. அப்போ நீங்க ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றீங்களே, எக்யூப்மெண்ட் மேல நீங்க வாங்கியிருக்கீங்க. ஸோ அது குரோர்ல இருக்கலாம் இல்லையா? அப்போ ஒரு முறை பண்ணி முடிச்சுட்டீங்க. அப்ப ஏன் ரெகுலராகவே நீங்க அதே செய்கூலி இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கும்போது?
ஒரு டைம் என்ன பண்ணி முடிக்கிறோம் நாங்க? இன்னைக்கு ஒரு டெக் ஒரு டெக்னாலஜி வாங்குறோம். இன்னைக்கு ஒரு அஞ்சு கோடி ஒரு டெக்னாலஜி வாங்குறோம்.
ஓகே. சரிங்க.
மேக்ஸிமம் த்ரீ இயர்ஸ்ல வந்து புது டெக்னாலஜி வந்துருது. அப்போ அந்த மிஷின் என்ன செய்யறோம்? டிப்ரிசியேஷன் போட்டு எவ்வளோ ஆச்சுங்க? நான் அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன்.
ஓகே.
மூணு வருஷம் கழிச்சு டிப்ரிசியேஷன் போட்டு அதிலே ஃபார்ட்டி பர்சன்ட் போயிடும்.
ம்.
புது மிஷின் வந்துச்சுன்னா இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதில் மாடலில் போயிடும். அப்போ நான் போட்ட முதல்ல என்ன ஆகுதுங்க?
அப்ப இது பருத்தி மூட்டை கூடாரத்துலயே இருக்கலாம் அப்படி சொல்ற மாதிரி, அப்ப பட்டறையே இருந்துட்டு போகலாம் இல்லைங்க? அப்ப ஏங்க இந்த
டெக்னாலஜி வர வரதாங்க உங்களுக்கு இவ்வளோ அட்வைஸ் போடுறீங்க. அப்போ நீங்களே கழுத்தில் போட்டிருக்கீங்க, ரெண்டு இன்ச்சு தொங்கிட்டு இருக்கு.
ஓகே. ம். ம்.
அது பத்து வருஷம் முன்னாடி கிடைக்குங்களா? அது சின்ன விஷயமா இருக்கலாம். அது ஒரு தொங்கல் போட்டு கீழே வந்து ஒரு ஒரு மிலிமினி ஸ்டிக் கொடுத்து அதுக்கு ஒரு ஸ்டெட்டிங் கல்லெல்லாம் வச்சிருக்காங்க. நீங்க அப்புறம் நீ நீங்க டிஃப்ரென்ஸாக கேட்கும்போது நான் வந்து இம்போர்ட் பண்ணும் இல்லையா? இம்போர்ட் பண்ணும்போது கஸ்டம்ஸ் டியூட்டி அது இதுன்னு கட்டியே நான் கொண்டு வரேன் ப்ராடக்ட்டை.
ஓகே. ஓகே. ஸோ அப்போ நேரா வரும், கடைக்கு வரும், வாங்குறோம்னா ஜிஎஸ்டி பில்லோட போட்டு செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்துக்கிறீங்க. ஆனா இந்த மாசம் மாசம் இந்த சீட்டு பிடிக்கிற ஒரு கான்செப்ட் வந்து நகை கடையில இருக்கு இல்லையா? அப்ப அங்க மட்டும் செய்கூலி இல்லை சேதாரம் இல்லைன்னு சொல்றாங்களா? அப்ப அது என்ன லாஜிக்கு?
சரிங்க, செய்கூலி சேதாரம் இல்லைங்கிறது வந்து செய்கூலி சேதாரம் எல்லாத்துக்கும் இருக்குங்க. நாங்க வந்து ஒரு சிட்டு நடத்துகிற கஸ்டமருக்கு நாங்கள் விட்டு விட்டு கொடுக்குறோம் அப்படின்னா நாங்கள் விட்டு கொடுக்க கிடையாது, என் பேக்கெட்னு கொடுக்க கிடையாது.
ஓகே.
நான் வந்து லோன் வாங்கியிருப்பேன் பேங்க்ல. இப்போ நான் வந்து என்னோட நிர்வாகம் பண்றதுக்கு நான் ஒரு அஞ்சு கோடியோ பத்து கோடியோ நான் நான் வாங்கியிருப்பேன், லோன் வாங்கியிருப்பேன் நான். சரிங்களா?
ம்.
இப்போ வந்து மக்கள்கிட்ட நான் வாங்குறேன் சிட் அமௌண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்களேன். இந்த மாசத்துக்கு எனக்கு ஒரு ஐநூறு கஸ்டமர் இருக்கிறாங்க, எனக்கு வந்து அது ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் உள்ள வருது அப்படின்னா நான் பேங்க்குக்கு வந்து நான் வட்டி மிச்சம் பண்ணிடலாம்ல.
ம். ம்.
நான் பேங்க்ல லோன் வாங்கியிருக்கேன், நான் இந்த பணத்தை எடுத்து நான் பேங்க் லோன் க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
ஸோ நான் பேங்க்குக்கு வட்டி தரணும்ல, அந்த டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தரணும்ல, அந்த டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் நான் கஸ்டமருக்கு பாஸ் ஓவர் பண்றேன், அவ்வளோதான்.
ம்.
இது ஒன்று நான் வந்து என் உழைப்பையும் நான் வீண் பண்ணல, வின் வின் தான்.
ஓகே. வின் வின்னா இப்போ ஆக்சுவலாக போது. ஓகே.
நான் வந்து பேங்க் வந்து ஒரு கஸ்டமராக எனக்கு எனக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்க தான் என்னோட கஸ்டமர்.
ஓகே. அப்ப இன் பிட்வீன் வந்து அன்னைக்கு gold ரேட்டை விட இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக உயர்ந்துட்டே போனா அதுதான் உங்களுக்கு ஒரு கெயினா இருக்கும்.
ஆமா, அதுவும் அதுவும் இல்லை உங்களுக்கு பெனிஃபிட்னு தருவாங்க, அதுவும் நான் உங்களுக்கு பாஸ் பண்றோம் இல்ல.
ஓகே.
இப்போ சிட்டு நடத்துறீங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மந்த்லி ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் நீங்கள் சேமிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்தந்த மாசத்துக்கு நீங்கள் அந்தந்த தங்கம் உங்களுக்கு உங்கள் பேர்ல பிளாக் ஆயிரும்ல.
அன்னைக்கு அன்னைக்கு டேக்கு. ம் ம்
ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மந்த்ஸ் நீங்கள் ஒரு ஒரு சிட்டு கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அன்னைக்கு gold ப்ரைஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பவுன் வந்து எழுபத்தஞ்சாயிரம் இருக்கலாம். ஆனால் உங்கள் லேண்டிங் காஸ்ட் வந்து எழுபதாயிரம் தான் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு அஞ்சாயிரம் அதுவும் உங்களுக்கு சேவ் ஆகுது. அதே மாதிரி நான் உங்களுக்கு வேலிடேஷன் நாங்கள் வந்து வேலிடேஷன் போடுறோம், இந்த சேதாரம் சொல்லி போடுறோம், அதுவும் நாங்கள் கம்மி பண்ணுறோம். ஸோ வின் வின் தானே. கஸ்டமருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இந்த சிட்டுங்கிறது ஒரு பெரிய அசெட் அவங்களுக்கு ஆக்சுவலி.
ஸோ ரியலி ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் இந்த இடத்துல.
ம்
ஏன்னா எனக்கும் இந்த டவுட் எல்லாம் இருந்தது. அடுத்து பார்க்கும்போது இந்த பிஐஎஸ் I think so அந்த ஒரு ஆப் இருக்கு இல்லையா? கோல்டில் வந்து நைன் ஒன் சிக்ஸ் அப்படி இருந்தாலும் இல்லை எங்கே வேணாலும் விற்கலாம் வாங்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் அப்படி சொல்றாங்க. அந்த ஆப்ல வந்து கோல்டில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த நம்பர் போட்டு ஓகே எல்லாமே தெரிஞ்சிடும், எப்போ வந்துட்டு எந்த கடையில் வாங்கியிருக்காங்க, யார் மேனுஃபேக்சர் எல்லாம் சொல்லிட்டு அதை பத்தி சொல்ல முடியுமா?
சரிங்க, பிஐஎஸ்ங்கிறது வந்துங்க ஒரு ஹால்மார்க்கு அப்படின்னு இருக்கு.
ஓகே.
இது இதுக்குன்னா ஒரு தனி இன்ஸ்டியூட் எல்லாம் இருக்கு, தனி சென்டர்ஸ்லாம் இருக்கு. இந்தியா பூரா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான சென்டர்ஸ் இருக்குங்க. இது வந்து NarendraModi கவர்மெண்ட்ல வந்து அந்த அந்த ஹால்மார்க்கிங்ல இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்றாங்க.
ம்.
என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஒரு பொருளை கொண்டு ஒரு ஆச்சாரி கிட்ட வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்றோம். அந்த தங்கம் வந்து நாங்கள் இம்போர்ட் பண்றோம், வாங்குறோம். அந்த தங்கத்தை வந்து மெல்ட் பண்றோம். மெல்ட் பண்ணி ஒரு ஆச்சாரிக்கு நாங்கள் ப்ரொடக்ஷன் தரோம். அந்த ப்ரொடக்ஷன் பண்ண உடனே வந்து ஒரு ஹால்மார்க் சென்டர் இருக்கும். அதெல்லாம் கவர்மெண்ட் நியமிச்ச ஹால்மார்க், அதாவது பிரைவேட் பிரைவேட் ஹால்மார்க்ஸ் தான், பட் கவர்மெண்ட்டோட மானிட்டரிங்ல இருக்கும். அங்கே போனாங்கன்னா அவங்க வந்து ரேண்டமாக டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
சில மெல்ட்டிங்கும் பண்ணி பார்ப்பாங்க. மெல்ட்டிங் பண்ணதுக்கப்புறம் உள்ள என்ன அரக்கு இருக்கா, ஏதாச்சும் டஸ்ட் இருக்கா, இல்லை வேற ஏதாச்சும் நான் காம்பினேஷன் ஆஃப் மெட்டல்ஸ் ஏதாச்சும் இருக்கா, எல்லாம் செக் பண்ணி அவங்க முத்திரை கொடுத்துருவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹால் மார்க்கிங் மட்டும் தான் இருக்கும், சிம்பிள் பிஎஸ் லோகோ மட்டும் தான் இருக்குது.
ம். ஓகே.
பட் இன்னைக்கு NarendraModi ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் பெட்டராக இருக்கணும், இன்னும் customer north east, south west, down south எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து ஒரே என்ன குவாலிட்டி தங்கம் விற்கிறீங்களோ அந்த அந்த குவாலிட்டி வந்து அதில் வந்து மார்க் பண்ணிருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்துட்டார் ரூல்ஸ்.
ம்.
நீங்கள் வந்து டுவெண்ட்டி டூ வீங்க, டுவெண்ட்டி கேரட் வீங்க, எயிட்டீன் வீங்க, நோ வரி. ஆனால் நீங்கள் என்ன விற்கிறீங்களோ that should be marked in every பொருளை. நாங்களே வந்து ஸ்ட்ரைக் பண்ணோம், இது எப்படி சாத்தியம், செவன் நியூமரிக்கல் டிஜிட்ஸ் வந்து ஒவ்வொரு பொருளை எப்படி பண்ண முடியும் அப்படின்னா.
ஓ!
பட் அவங்களும் வந்து நம்மளை அடாப்ட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தாங்க கவர்மெண்ட். இல்லை எனக்கு வந்து மக்களுக்கு வந்து நல்ல பொருள் போகணும்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு பத்து ரூபா ஜூஸ் குடிக்கிறோம், அதில் எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட இருக்குது, கோழி கோழி சோடால் இருக்கு, அப்போ இதில் ஏன் முடியாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்டோட ஆர்கியூமெண்ட்.
ஆமா. இருக்கு.
அப்புறம் நம்ம போக போக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம், ஆமாம் கண்டிப்பாக மக்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா. அப்புறம் தான் ரீசெண்டாக வந்து செவன் நியூமரிக்கல் டிஜிட் வந்து கொண்டு வந்தாங்க. இந்தியாவில் எந்த எந்த டயருக்கான போங்க, வில்லேஜ்ல வந்து இந்த ஸ்கீம்ஸ் வரல. டயர் ஒன் டயர் டூ எல்லா பக்கம் வந்துருச்சு மேண்டேட்டரி. ஒரு கடைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளில் செவன் நியூமரிக்கல் டிஜிட் இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் வந்து பிஐஎஸ் ஆப் ஓப்பன் பண்ணி அதில் ஈஸி தான், ஃப்ரெண்ட்லி யூஸர் தான்.
ம்ஹ்ம்.
அதில் நீங்கள் அதுலேயே அந்த வரும் நம்ம அதில் நீங்கள் உள்ளே என்டர் ஆகி நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க.
அந்த நம்பர் வந்துட்டு அ
ஃபார் எக்ஸாம்பிள் ஜிமிக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இந்த ஜிமிக்கில் வந்து அந்த செவன் டிஜிட் கோட் இருக்கும், ஆல்ஃபா நியூமரிக்கல்.
ஆ.
அதாவது ஆல்ஃபா நியூமரிக்கல் நம்பரும் இருக்கும், ஆல்ஃபபெட்ஸ் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கதையே தெரியும் உங்களுக்கு. எந்த எந்த ஆச்சாரி தயாரிச்சாங்க, எந்த மேக்கு, எந்த ஊரில் ப்ரொடக்ஷன் ஆயிருக்கு, இப்போ எங்கே இருக்கு, எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எப்பவுமே வந்துங்க வெரி குட் குவாலிட்டிங்க தங்கம் வந்து compared to any part of India.
ம்.
Tamil Nadu வந்து வெரி வெரி டிரான்ஸ்பரண்டான ஒரு விஷயங்க. நம்ம கிட்ட இந்த டுவெண்ட்டி டூ கேரட்டுங்கிறது வந்து ரொம்ப வருஷம் முன்னாடியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் தமிழ்நாட்டில்.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி இருக்கலாம், பட் இப்போ எல்லாமே கன்வெர்ட் ஆயிட்டாங்க. ஸோ தமிழ்நாடு பையர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி. ஸோ கோல்டுக்கு வந்து எப்பவுமே வேல்யூ.
ம்.
இன்னைக்கு வந்து நூறு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா நாளைக்கு அந்த இந்த கூலி சேதாரம் போக இன்னைக்கு தொண்ணூறு ரூபாங்கிறது ஈஸியாக கிடச்சிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி நல்ல ஸ்கீம் இது பிஐஎஸ்னதுக்கப்புறம்.
ம். ஓ!
சில்வர்லேயும் இருக்குங்க. சில்வர்ல வந்து it's not mandatory. சில்வர்ல என்ன ப்ராப்ளம்னா லாட் ஆஃப் காம்பினேஷன் இருக்கும், அது டெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
ஸோ எதெல்லாம் டெஸ்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்களே வந்து ஹால்மார்க் பண்ணி வச்சிருவோம். சில பொருள் வந்து நம்ம நம்ம டெஸ்ட் பண்ணி செல்ஃப் சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம். இது வந்து ninety two ninety two point five அப்படின்னு சொல்லி நம்ம செல்ஃப் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். பண்ணி போக போக அதுக்கும் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வருங்க, கண்டிப்பாக வரும்.
ஓகே. ஸோ ஆக்சுவலாக இப்போ பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது கரப்ஷன் வந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுலயும் வந்து கரப்ஷன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் கொண்டு வந்தாங்களா?
கண்டிப்பாங்க, மக்கள் எப்பவுமே சேஃபாக இருக்கணுங்க. அதுதான் அதுக்கு ஜுவல்லரிங்கிற ஒரு எமோஷன், ஜுவல்லரிங்கிற நம்பிக்கை, அது உன்னையும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. முன்னாடி அந்த நம்பர் நீங்க சொன்ன மாதிரி நியூமரிக்கல் ஒரு செவன் நம்பர்ஸ் டிஜிட் கொண்டு வர முன்னாடி வரைக்கும் அப்ப நிறைய லோகோ மட்டும் இருந்தாலும் நிறைய வந்துட்டு வேற மெட்டல் மிக்ஸ் பண்ணி இதுதான் gold அப்படின்னு கொஞ்சம் ஏமாத்துற வேலையும் இருந்ததா அப்படின்ற மாதிரி ஒரு ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கும்.
ஒரு லோகோ மட்டும் இருக்கும், ஒரு லோகோ மட்டும் இருக்கும். சரிங்க, இது இங்கே இது வந்துங்க பர்பஸாக யாரும் ஏமாற்ற மாட்டாங்க gold இண்டஸ்ட்ரியில்.
ஓகே.
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹானஸ்ட். அதாவதுங்க நான் வந்து gold இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால நான் சொல்ல கிடையாது. ஃபினான்ஷியலி ட்ரபிள் ஆகலாம் யார் வேணாலும்.
ஓகே.
அது வந்து பி டு பி, அதாவது ஓனர்ஸு அவங்க நிர்வாகம் அப்படி வேணால் கொலாப்ஸ் ஆகலாம். பட் வந்து மக்களை வந்து ஏமாற்றி பொழைக்கணுங்கிறதுக்கு எந்த ஜுவல்லரிக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்ன விற்கிறாங்களோ சொல்லியே வைப்பாங்க. இது டுவெண்ட்டி டூ, இது டுவெண்ட்டி, இது எயிட்டீன். டுவெண்ட்டி டூக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா, இதுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா, இதுக்கு நாற்பதாயிரம் ரூபா, இதுதான் ரேட். ஃபோர்டீன் கேரட்டா அதுக்கு என்னமோ ரேட்டு போட்டு தருவாங்க தவிர்த்து பதினெட்டு கேரட்டை கொண்டு போய் இருபத்தி ரெண்டாவும் பதினாலு கொண்டு போய் இருபத்தி ரெண்டாலும் விற்க மாட்டாங்க. Very honest.
Really great. So அப்போ வந்து மாசம் மாசம் சீட்டு போகிற கோல்டுக்காக மட்டும் இல்லாம இப்போ சில்வருக்காகவும் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா மக்கள்?
கண்டிப்பா.
ம்.
சரிங்க, மக்களுக்கு வந்து இது சேஃப் ஹெவன். இது gold சில்வர் ஆமா அவங்களுக்கு வந்துங்க எனி திங், ஒரு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, திடீர்னு ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ அந்த ஒரு இன்செக்யூரிட்டிக்கு வேண்டிய தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து சரி அழகு பொருளாக பார்க்கறது ரெண்டாவது, First safety.
ஓகே. ம்.
Tamil Nadu பூரா வந்து அந்த upper middle class rich people விட்டுருங்க, அவங்கெல்லாம் பேஷனுக்கு வாங்குறாங்க. நான் சொல்கிறேன் common man, the what you call the middle class, every middle class is a common man.
okay.
அவங்க வந்து காமன் மேன் வந்து gold சில்வர் வாங்குறாங்க அப்படின்னா it is for purpose.
Okay.
அவங்க காட்ஸ் கிரேஸ் அந்த அந்த பர்பஸ் வந்து அவங்க சம்பாரிச்சிட்டோம். அது ஹேபிட்.
ம்.
எப்பவுமே வந்து ஒரு கிராம், அரை கிராம், கால் கிராம் சேர்த்துறது வந்து அவங்க ஹேபிட் அது.
ரியலி கிரேட்ங்க ஆக்சுவலி. ஸோ gold சில்வரில் வந்துட்டு இத்தனை விஷயங்கள் வந்து இருக்கு, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா இருந்தது. அழகாக சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you Karthik.
Thank you.